வணக்கம் மக்களே. இன்றைய அழகிகளாட்டு காலையில் நம்ம பார்க்க போகிறது மஞ்சள் பூ. ஒன்று ரெண்டு, அங்கே ரெண்டு நாலு, இது ஒன்று அஞ்சு. மயில் மாணிக்கத்தில் அங்கே வர பூத்துருக்கு பற்றிலாம் நிறைய பூக்கள் மயில் மாணிக்கத்தில். இது வந்து நேற்றைக்கு பூத்த அந்தி மந்தாரம் பாருங்க. இது சுகருக்குள்ள பூ. இன்னைக்கு வந்து ஏப்ரல் பதினெட்டு, ஏப்ரலில் மார்ச் பதினெட்டு. இந்த வாடாமல்லி இதில் ரெண்டு பூ விரிஞ்சிருந்து ஒன்று வாடியாச்சு, ஒன்று தான் நிற்கி. பாருங்க, டெய்ஸி பால்சம் ரெண்டு கலரில் சைனீஸ் வெல்வெட்டு பாருங்க. இன்னைக்கு மார்ச் பதினெட்டாட்டு செவ்வாய்க்கிழமையாட்டு ஒன்று ரெண்டு, இது ஒன்று மூணு, இது ஒன்று நாலு. இவங்க டேபிள் ரோஸ் ஒத்த அடுக்கு இதெல்லாம் என்ன விரியலை பார்த்துருங்க. அங்கே பாருங்க மெக்சிகோம்லேயும் அதில் நாலு பூ நிற்கி, இந்த பக்கம் ஒன்று அஞ்சு நிற்கி, இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, அங்கே ஒன்று. டேபிள் ரோஸ் எல்லாம் இன்னும் விரிய தொடங்கலை பார்த்தீங்களா. சங்கு புஷ்பம் இன்னும் ஒன்று நிற்கி, இங்கே ரெண்டு அண்ணா நிற்கி தெரியுதுங்களா? ரெண்டு மஞ்சள் பூக்கள் இதெல்லாம். இது வந்து தொட்டால்வாடியிலே இன்னைக்கு நாலு அஞ்சு பூ பூத்துருக்கு பாருங்க. மெக்சிகோ இங்கே மஞ்சள் கலரு. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய அழகிகளாட்டு என்ன என்ன பூக்களெல்லாம் பூத்துருக்கு பற்றிலாம். வணக்கம். செம்பருத்தியில் சந்தன கலரில் இன்னைக்கு நாலு பூ பூத்துருக்கு.